சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஆறு விற்ப ஐந்து ஐந்து விற்பனை பதிவுகள் பார்த்துடலாமுங்க. எல்லாமே வண்டியிலேருந்து இறக்கி நம்ம ஒவ்வொன்றா தெளிவாக வந்து விற்பனை விலை நிலவரத்தையும் கன்றுகள் மாடுகளினுடைய விலை நிலவரத்தையும் விவரங்கள் எல்லாத்தையுமே தெளிவாக நம்ம சொல்லி வீடியோ பதிவு போட்டுட்டு போட்டு வந்துட்டுருக்குறோமுங்க. நண்பர்கள் எந்த பதிவு பார்த்தாலும் என்ன விளக்கங்கள் நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா நல்லா பல் போடாத ஒரு பதினைந்து மாதமான சுழி சுத்தமான நல்லா அழகான பூச்சிக்காளை, நல்ல ஒரு உடற்ப நல்ல ஒரு பிரம்மாண்டமான உடல் அமைப்பில் நல்லா தெளிவான மயிலை பூச்சிக்காளை ரொம்ப நாளாக கேட்டிருந்த நண்பர்களுக்கு இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கிறோங்க. அதுபோக ஒரு கிடாரி கன்று இருக்குதுங்க, காரி காளை கன்று இருக்குதுங்க. ஒரு வட இந்திய கிடாரியில் காங்கேய மாட்டுக்கு வட இந்திய ஊசி போட்டு பிறந்த நல்ல தெளிவான பால் வர்க்கமான நல்ல கிடாரி கன்று இருக்குதுங்க. வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் ஒவ்வொரு வீடியோக்களும் அடுத்தடுத்த நாள் நீங்கள் உங்கள் மொபைல் மூலம் நோட்டிஃபிகேஷன் வந்து நிற்குங்க. வீடியோவில் முதலாவதாக நம்ம பார்த்துட்ருக்கிறது நல்ல ஒரு பதினஞ்சு பதினாறு மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான உடற்கட்டில் நல்ல உடற்கட்டமைப்பான பிரம்மாண்டமான உடற்கட்டமைப்பு இல்லைங்க. ரெட்டநாடி உடம்பு ரெட்டத்தமிழ் அமைப்பில் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான புறமாடு ஏற்றத்துலேங்க நல்ல கற்காமையில் வரக்கூடிய சோ குவாலிட்டியான ஒரு மயிலை பூச்சி காளை கன்றுங்க. கன்று நல்லா சுறுசுறுப்பாக இருக்குங்க. கால் கருப்பு நல்லா கால் கருப்பு இருக்குதுங்க. நடுமுதுகு நல்லா அன்னவாரி இருக்குதுங்க. கைகால் ஊக்கம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரக்கையாட் நல்லா ஹெவியான கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குதுங்க. கண்ணு சுறுசுறுப்பு படபடப்புலேயும் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. தாடையும் வந்து கம்மியாக இருக்குது. தொப்புள் கூட இறக்கம் இல்லை. புறமாடு ஏத்தம் இருக்குதுங்க. வால் இறக்கம் தெளிவாக இருக்குதுங்க. ஒரு பூச்சிக்காளைக்கு தரமாக நிறுத்தி வளர்த்தி நம்ம ஒரு மாட்டுக்கு இணை சேர்க்கை பண்ணுற அளவுக்கு கண்ணில் தரம் இருக்குதுங்க. ரேஸுக்கு ரேக்லாவுக்கு பழக்கிற மாதிரி இருந்தாலும் கண் நல்ல தண்டுங்க. நல்ல ரெட்டநாடி உடம்பு, நல்ல பெருவிட்டாக வரக்கூடிய கண்ணுங்க. புறமாடு ஏத்தம், புறமாடு அகலம், அந்த ரெட்டநாடி குண்டின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, நல்ல பொறப்பு, பின் பொறப்பு நல்ல பொறப்பாக இருக்குதுங்க. திமிழ் ஏத்தம் நல்லா அழகாக இருக்கும். கொம்புதலையும் நல்லா நேர் கொம்பில் வரக்கூடிய கொம்புதலை எல்லா சுழிகளும் ஒவ்வொரு சுழிகளும் தெளிவாக இருக்குங்க. கண்ணுக்கு வயது ஒரு பதினாறு மாதம் பதினேழு மாதத்துக்குள்ளார தான் இருக்குங்க. சுழி சுத்தமான கன்று. பல் போடுறதுக்கு இன்னொரு ஆறு மாதத்துக்கு மேலாகுங்க. மயிலையில் நல்லா கற்கா மயிலையாகும். அந்த கற்கா மயிலையாக இருந்தாலுமே தோல் சுத்தம், அந்த ஸ்கின் குவாலிட்டி, அந்த அழகு, நல்ல நய தோல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெளிச்சமான நல்லா சைனிங்கில் கைகால் ஊக்கம் குழம்புனாலும் நல்லா கருப்பட்டி வச்ச மாதிரி உருட்டி வச்ச மாதிரி பட்டை குழம்பு இல்லை வந்து வளர்ந்த குழம்பு இல்லாமல் தெருவு குழம்பு இல்லாமல் நல்லா உருட்டி வச்ச மாதிரி தெளிவான குழாம் அமைப்பில் நல்ல கண்ணாக வந்திருக்குதுங்க. வேணுங்கிற நண்பர்கள் வீடியோ முழுமையாக பாருங்கள். என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விவரங்கள் விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் முழுமையாக பார்த்து பொறுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வெளியூர் வெளி மாவட்ட நண்பர்களுக்கு ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் அனுப்பிச்சி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோமுங்க. இந்த மயிலை காளைக்கு மறுபடியும் விவரங்கள் நம்ம சொல்லிக்கிறோமுங்க. ஒரு பதினாறு பதினேழு மாதத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சுழி சுத்தமான பல் போடாத நல்லா ஹெவி சைஸாக வரக்கூடிய பெருங்கூட்டு மயிலை காளை கன்று வேணுங்கிறவங்க போ விற்பனை பதிவை நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. இந்த காளைக்கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. இது போல் கன்றுகள் வந்தாலும் நிற்கிறது இல்லைங்க, படபடன்னு போயிடுது. யாருக்கு வேணுமோ நீங்கள் தெளிவுபடுத்தி பார்த்து எடுக்கிறவங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. வண்டியிலேருந்து நம்ம ரெண்டாவதாக இறக்குறது ஒரு எட்டு ஒம்பது மாதம் இருக்கக்கூடிய நல்ல நைஸ் குவாலிட்டிலைங்க. புறமாடு ஏற்றம், கொம்பு தலையில் நல்லா மகாலட்சுமி முகமாட்டம் நல்ல கொம்பு தலையில் இருக்கக்கூடிய ஒரு செவலை கிடாரி கன்றுங்க. முகத்தில் நல்லா டாப்பான முகமாக இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். கைகள் ஊக்கம் தெளிவாக இருக்கும். மடிகாம்பு சுத்தமாக இருக்குங்க. சுழிகள் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குங்க. வாலிறக்கம் தெளிவாக இருக்குங்க. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. குறைப்பழுது கழிப்பு சுழிகள் இல்லாத சுழி சுத்தமான செவலை கன்று, கிடாரி கன்றுங்க. வேணுங்கிற நண்பர்கள் விற்பனை விளம்பரத்தை நீங்கள் முழுமையாக கேட்டுட்டு நம்ம மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு தொடர்பு கொண்டு விற்பனை பதிவு தேதியையும் அந்த தேதியில் எத்தனாவது கால்நடையாக நம்ம விற்பனை போட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் தெளிவாக நீங்கள் குறிப்பிட்டு கேட்டீங்க அப்படின்ட்டா உங்களுக்கு உண்டான விளக்கங்கள் நம்ம தெளிவாக நம்ம சொல்லுவோங்க. விற்பனை விலை நிலவரத்தையும் கண்டிப்பாக நீங்கள் கேட்டுட்டு கூப்பிடுங்க. அதே மாதிரி எந்த பதிவாக இருந்தாலும் நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. ஏன்னா ஒரு சில நண்பர்கள் வந்து ஃபோட்டோவை மட்டும் பார்த்துட்டு முன்னாடி ஒரு ஒரு பத்து செகண்ட் பார்த்துட்டு கேட்குறீங்க. அந்த மாதிரி நீங்கள் கேட்க வேண்டாம். நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் பாதிக்கு பாதி பார்க்குற மாதிரி இருந்தாலும் டெய்லியும் போடக்கூடிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் ஃபோனுக்கும் நோட்டிஃபிகேஷன் வராதுங்க. டெய்லியும் போடக்கூடிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் ஃபோனுக்கு நீங்கள் யூடியூப் ஆன் பண்ணதையுமே நம்ம வீடியோ போட்டதையுமே வரணும் அப்படின்ட்டா எந்த பதிவாக இருந்தாலும் முந்தின நாள் போடக்கூடிய பதிவு நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு விட்டிங்கன்னா மட்டும்தான் அடுத்தடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து உங்களுக்கு மொபைல் ஃபோனுக்கு முன்னாடி வந்து நிற்குங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்குங்க. டெய்லியும் விற்பனை பதிவு மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே, சாயங்காலம் பார்த்திங்கன்னா ரெண்டு மணி, மூணு மணி, நாலு மணி, ஐந்து மணி வரைக்கும் கூட நம்ம போட்டுட்ருக்குறோமுங்க. முடிஞ்ச அளவுக்கு டெய்லியும் ஒரு நாலு மூணு விற்பனை பதிவாக நம்ம போட்டுட்ருக்குறோம். இந்த கன்றுக்கு விவரங்கள் அப்படிங்கிறத பார்த்துட்டிங்கன்னா நல்லா ஒரு எட்டு டு ஒம்பது மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான கிடாரி கன்றுங்க, செவலை கன்று. விற்பனை விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் பதிவை முழுமையாக பார்த்துட்டு தெளிவுபடுத்தி கேட்குறவங்க கேட்டுக்கலாமுங்க. வாட்ஸ்அப்பில் வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் எல்லாத்துக்குமே அனுப்பிச்சி கொடுத்துட்றோம். வீடியோவில் மூணாவதாக வண்டியிலேருந்து இறக்குறத வந்து பார்த்திங்கன்னா நல்ல சரியான சுல்லான்னு சொல்லாமுங்க. காரியில் நல்லா ஜெட் பிளாக்காக வரக்கூடிய கன்றுங்க. நம்ம முன்கூட்டியே போன பதிவில் நம்ம சொல்லியிருந்த மாதிரி வெயில் காலம் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்றுகள்லாம் வந்து குரங்காட்டில் மேய்ஞ்சிட்டு இருக்கக்கூடிய கன்றுகள். வெயிலே சுற்றிட்டு அதிக அளவில் மேயறங்காட்டி இந்த ஜெட் பிளாக்காக இருந்தாலும் கொஞ்சம் அந்த செம்பட்டை அடித்த மாதிரி இருக்குங்க. அதனால் வந்து இது ஜெட் பிளாக் இல்லை செம்பூத்த வரும் அப்படிங்கிற மாதிரி நினைக்க வேண்டாம். கண் நல்ல ரத்தம் முடிக்க ரத்தம் முடிக்க நல்ல நேரத்தில் வந்து சேரக்கூடிய கன்று. தாடக்கூடிய தொங்கல் இல்லைங்க. புறமாடு ஏற்றம், வால் சொன்னம், நல்ல முனப்புங்க கன்று. படபடப்பான தோற்றம், பயங்கரமான ஃபோர்ஸுன்னே சொல்லலாம். கண்ணாமூலையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த படபடப்பு இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி நல்ல ஒரு ஃபோர்ஸுங்க. இறக்கி ஒரே ஒரு தடவை தான் நம்ம வாயில் வந்து மிரட்டி காமிச்சோம். விரட்டினது மிரட்டினது வந்து பார்த்திங்கன்னா வாலை வந்து ஆட்ட ஆரம்பித்தது. கடைசி வரைக்கும் வாலை வந்து ஆட்டுறது நிறுத்தவே இல்லை. அந்தளவுக்கு மாட்டில் ஃபோர்ஸும் படபடப்பும் தெளிவாக இருக்குங்க. சுத்தமான காராங்காலை கன்று, மறையோ வெள்ளைப்புள்ளிகளோ இல்லாத கன்றுங்க.
கொண்டு போய் நீங்கள் நல்லா மாடு ஊட்டச்சத்து கொடுத்து வளர்த்துனீங்க அப்படின்னா கன்று நல்லா தெளிஞ்சு வரும்போது நல்லா ரெட்டநாடி மாடாக வந்து சேருங்க. தொப்புள் கொடியோ வால் இறக்கமோ வால் வந்து பட்டை வாலோ சதவாலோ இல்லாமல் தாடை வந்து கனம் இல்லாமல் அருந்தாடையில் கை கால் ஊக்கத்தோட குழாம்புல்னாலும் தெளிவாக பற்கள் எட்டு பற்கள் குறைப்பழுதுகள் கழிப்பு சுழி இல்லாமல் நல்ல கன்று, ஒரு பத்து மாதமான சுழி சுத்தமான காராங்காலை கன்றுங்க. வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் நம்ம போட்டிருக்கக்கூடிய விற்பனை பதிவில் எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் தனிப்பட்ட முறையில் எல்லாத்துக்குமே நம்ம வாட்ஸ்அப் அனுப்ப அனுப்பி கொடுக்குறோமுங்க. பார்த்துட்டு நீங்கள் ஒரு முறைக்கு இரு முறை தெளிவுபடுத்தி வாங்குறவங்க தாராளமாக வாங்கிக்கலாமுங்க. அதே மாதிரி எந்த கால்நடை நம்ம இடத்துக்கு வந்தாலும் பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம கொடுத்துருவோங்க. பூச்சி மாத்திரைங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னா நீங்கள் நம்மகிட்டேருந்து வாங்கிட்டு போயிட்டு ஒரு மூணு மாதம் காலத்துக்காவது நீங்கள் கொடுக்காம இருக்கணுங்க. நம்ம வாங்கிட்டு போய் நம்ம இடத்துலேருந்து வாங்கிட்டு போய் நீங்கள் உடனே பூச்சி மாத்திரை கொடுத்தீங்கனாலும் டோசேஜ் அதிகமாக இருக்கும், வயிற்றால் போகுங்க. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் உபாதைகள் நிறைய ஏற்படும். அதனால் நம்ம தெளிவாக நீங்கள் கேட்டுக்குங்க. நம்மகிட்டேருந்து வாங்கிட்டு போகிற கன்றுகளுக்கு ஒரு மூணு மாத காலத்துக்கு நீங்கள் பூச்சி மாத்திரை கொடுக்காம வச்சுருந்தீங்கன்னா மட்டும்தான் நல்ல மாடாக நல்ல கண்ணை தெளிஞ்சு வருங்க. அதே மாதிரி மூணு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் ஒரு மாத்திரை கொடுத்தீங்கன்னா மீண்டும் ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். அடிக்கடி வந்து பூச்சி மாத்திரை கொடுக்குறது இல்லை ஐவர்மெக்டின் போடலாமா அப்படிங்கிற மாதிரி சந்தேகம் கேட்குறீங்க. நல்ல கொழு கொழுப்பாக நல்ல சைனிங்காக இருக்கக்கூடிய கன்றுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐவர்மெக்டின் தேவை கிடையாது. உணிகள் ஏதாவது அதிகமாக இருந்தால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம உனி மருந்தை வாங்கி நீங்கள் தண்ணியில் கலந்து கழுவி விடுங்க. அதுக்கும் கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னா ஒரு ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் போடலாமுங்க. ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் டோசேஜ் ரொம்ப கம்மியாக போடணும். நம்ம வற்புறுத்தினா மருத்துவர்கள் வந்து பார்த்திங்கன்னா போட்டு விடுவாங்க. இருந்தாலும் நம்ம தேவைன்னா மட்டும் ஒரு அளவான டோசேஜில் போடணுங்க. அது அவங்களுக்கு தெரியும். அதனால் வந்து நீங்கள் டாக்டர்களையும் கம்பர் கம்பல் பண்ணி நீங்கள் கேட்க வேண்டாமுங்க. நல்லா வாடலாக ரொம்ப சேடையாக பெருமுடியோடு இருந்ததுன்னா மட்டும் ஒரு ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் வந்து லைட்டாக போட்டு விடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி பார்த்த காரி கா காராங்காலைக்குன்னு விற்பனை விலைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. வீடியோவில் நம்ம ஒரு சந்தன பிள்ளையில் வரக்கூடிய கிடாரி கன்று, நல்ல பால் வர்க்கமான மாடுங்க. அதே மாதிரி இதோட காளை வகை அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு பால் வர்க்கமான காளை வகை அப்படிங்கிறது எந்த காளை அப்படிங்கிறது என்னங்கிறத நம்ம சொல்கிறோமுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது நாலாவது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சந்தன பிள்ளையில் சுழி சுத்தமான ஒரு காங்கேய மாட்டுக்கு வட இந்தியா காங்கிரேஜ் ஊசி போட்டு பிறந்த கிடாரி கன்றுங்க. நம்ம கொடுத்த மாடு தானுங்க. இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா காங்கேயம் ஊசி தான் போட சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் அந்த அன்னைக்கு வந்து காங்கேயம் ஊசி இல்லை அப்படிங்கிறக்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த காங்கிரேஜ் ஊசி இருக்குதுன்னு நம்மளை ஃபோன் பண்ணி கேட்டாங்க. நம்மளும் சரி போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க. இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நல்ல ப்ரீடில் நல்ல காங்கேயத்துலேயும் காங்கிரேஜ்லேயும் ஒரு கிராஸ் பால் வர்க்கத்துலேயும் நல்லா தெளிவாக இருக்குங்க. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குது. நல்ல ஒரு நாட்டு மாட்டு பால் வேணும், தலையீத்துலேயே வந்து ஒரு மூணு லிட்டர் நாலு லிட்டர் கறக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கன்று தேர்வு செய்யலாமுங்க. கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு பத்து மாதமுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். நல்ல குணத்தில், மிக மிக சாதுவான குணத்தில், ரொம்ப அமைதியான குணமாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யுங்க. தலையீத்துலேயே நீங்கள் நல்லா மேய்ச்சி நல்லா செனை பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா தலையீத்துலேயே வந்து ஒரு மூணு லிட்டர் கறவைங்கிறதெல்லாம் அசால்ட்டாக கறக்கக்கூடிய அளவுக்கு நம்ம வீட்டில் ஒரு நாட்டு மாடு இருந்தால் போதும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. கைகால் ஊக்கம், நல்லா தோல் நைஸுங்க, வாலிறக்கம், மடிகாம்பு சுத்தம், முகத்தில் வந்து அந்த ஒரு அமைதியான தோற்றம், நல்ல குணமுங்க. எது கொடுத்தீங்கனாலும் கையில் வாங்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல குணமாக பழக்கி வச்சுருக்குறாங்க. நல்ல கன்று, ஒரு காங்கேய மாட்டுக்கு வட இந்திய ஊசி போட்டு காங்கிரேஜ் ஊசி போட்டு பிறந்த கன்றுங்க. இதை வளர்த்த விரும்புகிறவங்க நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது ஒரு இருபதாயிரம் ரூபாயில முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம் அப்படிங்கிறது தெளிவாக நம்ம சொல்லிக்கிறோமுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. நம்ம போடக்கூடிய பதிவில் எந்த மாடு எந்த கன்று பிடிச்சாலும் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு ஒரு முறைக்கு இரு முறை நீங்கள் தெளிவுபடுத்தி குடும்ப உறுப்பினர்கிட்ட எல்லாத்துட்டையுமே சம்மதத்தோடு நீங்கள் மாடுகள் கன்றுகள் வாங்குங்க. ஏன்னா நம்ம வாங்கி கட்டிட்டு போயிட்டோம் அப்படின்ட்டா வீட்டில் இருக்கிறவங்க தான் பார்க்கணும். அதில் வந்து சின்ன பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ரெண்டு மாதம் மூணு மாதம் வளர்த்திட்டு நாங்கள் திரும்பி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னீங்கனாலும் உங்களுக்கு வந்து மணி லாஸ் ஆகுங்க. அதனால் தெளிவாக முடிவு எடுத்துகிட்டு கூப்பிடு, தெளிவாக போவாங்குங்க. வீடியோவில் அஞ்சாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சந்தன பிள்ளை செவலை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு லம்பாடி காளை கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லோக்கலில் ஒரு லம்பாடி மாடு இருந்ததுங்க. அந்த நண்பரோட மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. நம்ம வெளியில் போய் வாங்கிட்டு வரல, இங்கே லோக்கல்லேயே இருந்த கன்றுங்க. நல்லா தாடக்குடி இல்லாமல் படபடப்பு சுறுசுறுப்போட நல்லா தெளிவாக இருக்குதுங்க. லம்பாடி மாடு ரொம்ப நாளாக வச்சுருந்தாங்க. ஊசியும் வந்து பார்த்திங்கன்னா லம்பாடி ஊசி தான் போட்டுது. ஆனால் கன்று நல்ல தெளிவான லம்பாடி கன்று, செவலை கன்னாக பிறந்துருக்குதுங்க. செவலைன்னு சொல்ல முடியாது, ஒரு சந்தன பிள்ளை கன்றுன்னு சொல்லலாமுங்க. குறைப்பழுது கழிப்புச் சுழல் எதுவும் இல்லாமல் நல்லா நேர் கும்பில் அழகாக கருட முகத்தோடு இருக்கக்கூடிய சந்தன பிள்ளை காளை கன்று, லம்பாடி கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது பதினெட்டாயிரம் ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. ஜாயிண்ட் வாடகையில் எல்லா மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் பாதுகாப்பான வாகன வசதி நம்மளால் கொடுக்க முடியுங்க. இது வரைக்கும் கொடுத்துட்டு வந்துட்டுருக்குறோம். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.